என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் விடியலில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத இந்த தாயின் ஆசீர்வாதம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. காரணம் இல்லாமல் இல்லை. என்னவென்று கேள், நிச்சயமாக உனக்கு புரியும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது அதை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனையிலும் மிகச் சரியான உண்மைகள் கிடைக்கும். என் குழந்தையே, வராகியினுடைய ஆசிகளை அவ்வளவு சுலபமாக யாராலும் பெற்றுவிட முடியாது என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் உண்மையாகவே எந்த ஒரு நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத ஒரு பிள்ளையினால் மட்டுமே இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியும். அது அவ்வளவு சுலபம் இல்லை அல்லவா? ஏனென்றால் இந்த மனிதர்கள்தான் ஒருவருக்கொருவர் எளிதாக தீமைகளையும் துன்பங்களையும் கொடுத்து விடுகிறார்களே. நாம் பேசுகின்ற வார்த்தைகள் இன்னொருவர் மனதை எப்படியெல்லாம் காயப்படுத்தும் என்பதனை இங்கு யாரும் புரிந்து கொள்வதில்லை. இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, தன் பக்கம் ஆயிரம் தவறுகளை வைத்துவிட்டு தான் எந்த தவறுகளையும் செய்யாதது போல மற்றவர்களை காயப்படுத்த நினைக்கின்ற ஒரு உள்ளம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் யாருக்குமே தேவைப்படாத ஒரு உள்ளம் என்பதனை மறக்கக்கூடாது. தவறுகளை செய்யாதவர்கள், தவறு செய்தவர்கள் கை நீட்டி நீ தவறு செய்தாய் என்று சொல்லும் பொழுது அந்த நொடி புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் செய்கின்ற தவறுகள்தான் உன் பக்கம் திரும்புகிறது என்று. எந்த நிலையிலும் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க முன்வராத ஒருவருக்கு கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கையாக இருக்கிறது என்றால் வாழ்க்கை தவறில்லை, நீ தேர்ந்தெடுத்த நபர்தான் தவறானவர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானதொரு வாழ்க்கையையும் வாய்ப்புகளையும் உனக்கு தெய்வம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக அதை நீ பெற்று கொண்டிருக்க மாட்டாய். இதுதான் வேண்டும் என்று சொல்லி அடம்பிடித்து நின்ற உனக்கு இப்பொழுது இருக்கின்ற கஷ்டங்கள் அத்தனைக்கும் நீ மட்டுமே பொறுப்பு என்பதனையும் நீ மறந்துவிடக் கூடாது. எதையுமே நடத்தாமல் தெய்வம் தடுத்து நிறுத்தினாலும் நான் இருக்க மாட்டேன், இந்த வாழ்க்கை இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று சொல்லி அல்லவா தெய்வத்தின் மனதை காயப்படுத்துகிறாய். அதன் பிறகு நல்லது இல்லை, இது தீயது என்றவுடன் அன்றே நீ இதை செய்திருக்க கூடாதா? அன்றே இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தி இருக்க கூடாதா? நீ தெய்வம் அல்லவா? உனக்கு தெரியாதா இந்த கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு வரும் என்று? இந்த சோதனைகள் எல்லாம் எனக்கு வரும் என்று உனக்கு தெரியாதா? நீ தடுத்து நிறுத்தி இருந்தால் நான் நின்றிருப்பேனே என்று சொல்வாய். ஆனால் அன்றிருந்த சூழ்நிலை, அன்றிருந்த அவசரம், அன்றிருந்த மனநிலை, நான் என்ன சொன்னாலும் கேட்கின்ற நிலையில் நீ இல்லை. இது இப்படித்தான் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் நான் சொன்னால் அதை கேட்கின்ற புரிதல் என் பிள்ளை உனக்கில்லை. நீ செய்வதுதான் சரியென்று நின்று கொண்டிருந்தாய். மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒருவரை நீ முழுமையாக நம்புகிறாய். ஆனால் வார்த்தைகளை நம்பி எந்த பலனும் இல்லை. அவர்களின் செயல்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ அன்றே தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்குள் இன்று நீ சிக்கி இருக்க வேண்டிய நிலை உனக்கு நிச்சயமாக வந்திருக்காது. வாழ்க்கை இது போன்ற அவமானங்களையும் உனக்கு தந்திருக்காது. எப்பொழுதுமே தன்மானம் என்ற ஒன்றை யாருக்காகவும் இழந்துவிடக்கூடாது. அந்த தன்மானத்தை இழக்க வேண்டி வரும் ஒரு நிலை வந்து உனக்கு எத்தனை கோடி செல்வங்கள் கிடைத்தாலும் சரி, எத்தனை கோடி மனிதர்கள் உன்னை தேடி வந்தாலும் சரி, அதை ஒருபொழுதும் நீ பெற நினைக்காதே. தன் மானத்தை இழந்துவிட்ட பிறகு மற்ற எந்த இது உன்னோடு இருந்தாலும், எத்தனை செல்வங்களும் எத்தனை மனிதர்கள் உன்னோடு இருந்தாலும் அதற்கு எந்த பலனும் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றியிருந்து உன்னை சோதனைப்படுத்தியவர்களும் வேதனைப்படுத்தியவர்களும் மேலும் மேலும் இதைத்தானே செய்ய நினைக்கிறார்கள். தன் மீது உயிரை வைத்தவர்களை அவர்கள் உயிரை எடுக்கும் வரை காயப்படுத்துவதுதான் இங்கு எல்லோருக்கும் வேலையாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறாள் உன் தாய் என்பதனை நீ மறக்காதே. அம்மா, உனக்கு எப்படி இதுவெல்லாம் புரிந்தது, உனக்கு எப்படி இதுவெல்லாம் தெரிந்தது என்று முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பிற்கு ஈடு இணை இல்லை. எத்தனையோ பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுக்கும் நிலை வரும் பொழுதெல்லாம் இந்த வராகி முன்னின்று உனக்காக நான் இருக்கிறேன் என்ற வார்த்தைகளினால் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். அது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அது உன் வாழ்க்கை. நான் உன் தாயல்லவா? நிச்சயமாக எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். நீ தவறை செய்திருந்தாலும் என் பிள்ளையை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. என் பிள்ளை, அந்த தவறை நீ தெரிந்து செய்திருப்பாயானால் நான் உனக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்து பார்ப்பேன். அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். இந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அதன் பிறகு உன்னை தேடி வரும் துன்பங்களும் காயங்களும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக மாறும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் நீ பல காயங்களை சந்தித்தது உண்மை. உன்னால் மறக்கவே முடியாத பல தீமைகளை சந்தித்தது உண்மை. உன்னை சுற்றி இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்டதும் உண்மை. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காதே. எந்த சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு உணர்த்தும். இந்த பஞ்சமியின் விடியல் பல போலியான முகங்களை உனக்கு அடையாளப்படுத்தும். என் பிள்ளையை, உடனிருப்பவர்களே ஒரு பொய்யை உண்மை போல் ரசித்து சொல்லும் பொழுது நீயும் பொய் சொல்வது தவறில்லை என்பதனை நீ உணரும் காலம் வரும். எத்தனையோ பொய்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த பொய்களை எல்லாம் கடந்த ஒரு நிலை நிச்சயமாக வரும். வாழ்க்கையின் உண்மைகள் உனக்கு என்னவென்று புரிய வரும். நம்மை சுற்றி எப்பொழுதுமே போலியான ஒரு உலகம் இருக்கு என்பதனை தெரிய வரும் பொழுது நாம் எப்பொழுதுமே இந்த பொய்களுக்கு மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரிய வரும் பொழுது நிச்சயமாக அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை மிகுதியாக வேதனைப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகுதியான சோதனைகளை கடந்து அது உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி நான் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பாடங்களாக மாறிவிடுகின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய அடையாளத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றது. எப்பேற்பட்ட நிலையிலும் யாரும் நமக்கு எதையும் செய்ய துணிந்தவர்கள் என்பதனை நீ மறக்காதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ படுகின்ற வேதனைகளை பார்த்து ரசிக்கின்றவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உனக்காக இந்த வராகி உன்னை தொடர்கின்ற காலம் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் அத்தனை எண்ணங்களையும் உனக்கு நான் தெரியப்படுத்தும் காலம். என் தங்கமே, முன்னின்று ஒரு விஷயத்தை நான் சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்கு நீ முயற்சி செய். இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ தக்க வைத்து கொள்ளவும் முயற்சி செய். உண்மை எது பொய் எது என்று உனக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அந்த சூழ்நிலையை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள தயாராகிவிடு. உன் எண்ணங்கள் போல உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிட நான் தயாராக இருக்கின்றேன். நீ சரியானங்கள் எண்ணங்களை கொள்ள தயாராக இருக்கிறாயா? உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் சரியாக இருக்கும் பொழுது நான் இருப்பதும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நான் வருவதும் உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். எந்த இடத்திலும் எப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னை பாதிக்காதபடி நீ நிச்சயமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக இனி காண்பித்து கொடுக்கும். இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையின் உன்னுடைய வெற்றியை நிலைநிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் நான் உன்னை மாற்றுவேன். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை என்னவென்று நான் உணர்த்துவேன். உன்னை தேடி தேடி கிடைக்கும் எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த மனநிலை இப்படியே இருக்கும் என்றால் உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு புரியாமல் போய்விடும். போலியான மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவை. உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் தான் என்ன செய்தாலும் சரியென்று எண்ணுகின்ற இந்த மனிதர்களை தூக்கி வைத்து நீ கொண்டாடுவதில் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். இவர்களுக்காக வாழ்கிறோம், அவர்களுக்காக வாழ்கிறோம் என்று சொல்லி நீ வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் போதும். உனக்காக வாழத் தொடங்கு. உனக்கான வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ தயாராகிவிடு. என் குழந்தையே, உனக்கென்ற தனித்திறமைகள் ஆயிரம். உன்னால் இங்கு சாதிக்க முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. நீ மனது வைத்தால் அது நடக்கும். உன்னுடைய மனது இப்பொழுது இந்த திசையில் இருந்திருந்தால் நீ என்றோ இதையெல்லாம் சாதித்து முடித்திருப்பாய். நீதான் தீய மனிதர்களுக்கு நடுவில் சிக்கி தவிக்கிறாயே. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய தீய விஷயங்கள் நிச்சயமாக உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர பல நாட்கள் ஆகத்தான் செய்யும். அதிலிருந்து மீண்டு வர பல மணி நேரம் உனக்கு ஆகத்தான் செய்யும். ஏன் பல வருடங்கள் ஆகத்தான் செய்யும். ஒரு நொடியில் இதை புரிந்து கொண்டு தப்பித்தவர்களும் இருக்கிறார்கள். வாழ்க்கை முழுமைக்குமே இதை புரியாமல் வாழ்ந்து முடித்தவர்களும் இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நிலையை நான் எப்பொழுதும் உனக்கு உருவாக்கிவிட நினைத்தது கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் உனக்கு சரி செய்து உன்னை இந்த நிலையிலிருந்து நான் மீட்டெடுக்க என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உண்மைகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வந்தே தீர வேண்டும். அப்படி அது வரும் பொழுது நீ உன்னை யாரென்று அடையாளம் கண்டு கொள்வாய். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ கண்டுபிடித்து விடுவாய். உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எப்படி பார்க்கிறது, உன்னை எப்படி நடத்துகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். காரணமில்லாமல் உனக்கு நான் எதையும் தரவில்லை என்பது உன்னுடைய புரிதலாக மாறிவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையும் உன் வசமாகுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளையே, பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வா என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் கடந்து வா என்றுதான் சொல்கின்றேன். எதிலிருந்துமே தப்பிக்க நினைக்காதே. ஏனென்றால் இந்த பிரச்சனைகள் மேலும் மேலும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதற்கு முடிவு என்பதே இல்லாமல் போய்விடும். இதற்கு தீர்வு என்பதே கிடைக்காமல் போய்விடும். நாளுக்கு நாள் நீ இதற்காக பயந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நிலைதான் உனக்கு இருந்து கொண்டிருக்கும். என்று இதிலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருப்பதை விட இறங்கி நின்று நீ எதிர்த்து பார். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ நினைத்தால் இங்கு எதுவும் சாத்தியம் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ யோசித்தால் இங்கு எதுவுமே உன் வசமாகும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தை உருவாக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும். சந்தோஷத்தை எதிர்நோக்கி நிற்கும் நேரம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் நம்பிக்கை உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை துன்பங்களையும் சோதனைகளையும் கடந்து நீ எப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு உன்னை தயார்படுத்துகிறாய் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறக்கூடிய மனநிலைக்கு நீயும் வந்துவிட்டாய் என்றால் எந்த தடங்களும் இல்லாமல் எந்த தடைகளும் இல்லாமல் நான் சர்வ நிச்சயமாக அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை எல்லா உண்மைகளையும் உனக்கு எடுத்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கிறது. நீ இருக்கின்ற இந்த சூழ்நிலையை தாண்டி உனக்கு ஒரு நிலைமை நிச்சயமாக இருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை, நீ பெறக்கூடிய அந்த மகிழ்ச்சி உன்னை என்றுமே அதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. இந்த மகிழ்ச்சி என்றுமே என்றென்றுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ அனுபவித்த துன்பங்கள் உனக்குள் இருந்து உனக்கான மாற்றங்களை தர வேண்டி வருகின்ற நேரம் நீ எதையுமே தொலைத்ததாக எண்ணி கலங்க வேண்டாம். உனக்கு நடப்பது எல்லாமுமே நன்மையாகவே நடக்கும். உனக்கு கிடைப்பது எல்லாமுமே உண்மையாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எத்தனையோ மாற்றங்களையும் திருப்பங்களையும் நீ காணப்போகின்றாய். இதற்குள் இந்த தீய மனிதர்களையும் நீ அடையாளம் கண்டு கொள்ளப் போகின்றாய். அத்தனைக்குமான வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். அத்தனைக்குமான சூழ்ச்சிகளிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன். என்னவென்றாலும் எது நடந்தாலும் நீ நீயாக இருக்க இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்வாய். உனக்கான தருணங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடியிலிருந்து உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் சரியாக நடத்தி கொடுக்க நிற்கும் இந்த தருணத்தை நீ எதிர்கொண்டு வாழ்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்குமான மாற்றத்தை கண்டு நீ பேரதிசயம் பட வேண்டிய நேரம். அத்தனைக்குமான திருப்பங்களை கொண்டு நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய நேரம். எதற்கும் தயங்காமல் இரு. உன்னுடைய வெற்றி என்றுமே உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.